ஹலோ, வணக்கம் and welcome back to Chithirai Nila channel. இன்றைக்கி நான் உங்களோட ஒரு கதையை தான் பகிர்ந்துக்கிற போகிறேன். என்ன கதைன்னு சொன்னால், காட்டில் காணாமல் போன ஒரு சிறுமி வந்து 10 வருஷத்துக்கு பிறகு அந்த கிராமத்துக்கு போகிறா, அவங்க தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்காக. அவளுக்கு கிராமத்து வாழ்க்கைனா பெருசாக பிடிக்காது. ஆனாலும் அவள் வந்து கிராமத்துக்கு போகிறாள். ஏன் கிராமத்துக்கு போகிறான்னா, அவங்க தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்காக போகிறா. போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க பாட்டி சொல்கிறாங்க, இனிமே நீ வந்து இங்கே இருக்கிறதா இருந்தால் இங்கே சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீ இந்த கிராமத்தில் இருக்க முடியும். ஏன்னா இந்த கிராமத்தில் வந்து நிறைய மர்மங்கள் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு. இப்போ இவளுக்கு வந்து அது அவங்க அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவள் சிட்டியில் வளர்ந்தவ இல்லை, அதனால எந்த நம்பிக்கையுமே இல்லை. அப்போ இவ கேட்குறா, என்ன அந்த இது ரூல்ஸ் எல்லாம் என்னது, நான் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, நீ வந்து நைட் டைமில் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. கிராமத்தில் போகிற மாதிரி இங்கே வந்து நைட் டைம் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அதே மாதிரி காட்டு பக்கமும் போகக்கூடாது, காட்டுக்குள்ளேயும் நீ போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் இவளோட உடை, நடை, உடை, பாவனை எல்லாம் கிராமத்து ஆக்களை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால அங்கே உள்ள குழந்தைகள் கூட இவளோட விளையாட மாட்டாங்க, இவளை சேர்த்துக்க மாட்டாங்க அந்த மாதிரி. ஆனால் அந்த பாட்டி சொன்ன ரூல்ஸ் எல்லாம் இவளுக்கு வந்து பழமொழி மாதிரி, அது ஒரு பெரிய விஷயமா இவ எடுத்துக்கலை. அப்போ அன்னைக்கு நைட் என்ன நடக்குதுன்னா, எல்லாம் சாப்பிட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. இவளுக்கு தூக்கமே வரல. ஒரு வேளை புதிய இடமா இருக்கலாம், இல்லைன்னா பாட்டி சொன்னது அவள் மைண்டில் இருக்கலாம், ஏதோ ஒன்று அவளுக்கு தூக்கமே வரலை. அப்போ அவள் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அப்படியே அவளோட மொபைல் ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறா. பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அதுவும் அவளுக்கு போர் அடிக்குது. அப்போது மொபைல் ஃபோனை வச்சுட்டு ஜன்னலுக்கு வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யார் கூடவோ பேசிக்கிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க காட்டு பக்கம். அப்போ இவளுக்கு ஷாக்காக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது, நைட்டில் யாருமே வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, இவங்க யாரோடையோ பேசிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த பேசிக்கிட்டு போகிறவர் வந்து இவளுக்கு தெரியல, ஒரு கருப்பு உருவமாக தான் தெரியுது. அப்போ ஒரு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ எதுக்காக இவங்க போகிறாங்க, என்ன எதுக்கு போக வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரமே இவ சொல்கிறா, இதை நான் வந்து மொபைலில் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி அவள் ஃபோனை எடுத்து டக்குன்னு வீடியோ எடுக்கிறா. அதை வீடியோ எடுத்துகிட்டே பார்த்துட்ருக்கா. பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவங்க ரெண்டு பேருமே அப்படியே ஒரே நேரத்தில் திரும்பி பார்க்குறாங்க இவளை. இவ திரும்பி பார்த்தோன்னே இவ பயத்தில் டக்குன்னு அப்படி குனிஞ்சிடுறா கீழே. குனிஞ்சு கட்டிலில் அப்படியே சாஞ்சு படுத்துடுறா. ஆனால் அது பார்க்குற நேரம் அவளுக்கு ஒரு பயம், ஒரு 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 மாதிரியான ஒரு பயம் அவளோட மனசில் உண்டாகுது. அதனால அப்படியே அவள் தூங்கியும் போயிடுறா. அடுத்த நாள் காலையில் வந்து அவள் வந்து இதை பற்றி அவங்க அந்த வீட்டில் இருக்கிற அவங்க பெரியம்மா பையன்கிட்ட கேட்குறா, ரவின்ற பையன்கிட்ட கேட்குறான், என்னடா இது இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா. அவன் பயப்படுறான், இதை பற்றி சொல்கிறதுக்கே பயப்படுறான். அவன் எதுவுமே சொல்லலை. சொல்லாமல் அவன் வந்து போயிடுறான். அப்போ இவன் என்ன செய்கிறா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்கே உள்ள பிள்ளைகளோட குழந்தைகளோட நான் பழகுனாதான் இதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி அந்த குழந்தைகளோட பழகுறதுக்கு ட்ரை பண்ணுறான். அப்போ அந்த குழந்தைய வந்து இவளை புறக்கணிக்கிறாங்க, சேர்த்துக்கிறாங்கல்ல. அப்போ இவ எப்படியாவது பழகணும்னு சொல்லி ட்ரை பண்ணுற நேரம் அந்த குழந்தைங்க வந்து ஒரு சவால் ஒன்று விட்றாங்க. நீ எங்களோட பழகணும்னு சொன்னால் இந்த காட்டுக்குள்ளே போய் 10 நிமிஷம் நீ இருக்கணும், இருந்துட்டு வரணும். அப்படி இருந்துட்டு வந்துட்டீன்னா நீ எங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், எங்களோட விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவ அந்த சவாலை ஏற்றுக்கிறா. ஏன்னா பாட்டி சொன்னது இவளுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால அந்த சவாலை ஏற்றுக்கிறா. ஆனால் பகல் நேரத்தில் அவளுக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க பாட்டி அதை பார்த்து தடுத்துருவாங்க, இல்லாட்டி வேற யாரும் பார்த்தாங்கனாலும் போக விட மாட்டாங்க. அப்போ அவள் என்ன பிளான் பண்ணுறான்னா, எல்லாரும் தூங்குனதுக்கு பிறகு நைட் டைம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறான். பிளான் பண்ணி அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் அவள் தனியாக காட்டுக்குள்ளே போகிறான். காட்டுக்குள்ளே போகும்போது ஃபுல்லாக நடுக்காடு வரைக்கும் போயிட்டா. அவள் நடந்து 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 போய் ஃபோனையும் கையில் எடுத்துகிட்டு போகிறான். நடுக்காடு வரைக்கும் போயிட்டா. போனதுக்கப்புறம் சுற்றி முற்றி பார்க்குறா, அவருக்கு வர்றதுக்கு வழியே தெரியலை, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் என்ன செய்கிறா, கொஞ்சம் பயம் வருது அவளுக்கு. பயம் வந்தோன்னே இப்போ என்னடா செய்யறதுன்னு பார்த்தா தூரத்தில் ஒரு வீடு தெரியுது, ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று தெரியுது. அப்போ இவ என்ன செய்கிறா, அந்த வீட்டுக்குள்ளே போகிறா. ஏன்னா அந்த வீட்டில் ஒரு வெளிச்சமும் தெரியுது. அப்போ அந்த வெளிச்சத்தை நோக்கி அவள் போகிறா. அங்கே யாராவது இருப்பாங்க, ஏன்னா கிராமத்தில் தூர தூரம் தான் வீடுகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு வீடு இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையில் அவள் போகிறான். போயிட்டு அந்த வீட்டில் லைட்டும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ பக்கத்தில் போகிறனால அந்த லைட் ஆஃப் ஆகிடுது. இருந்தாலும் இவ வந்து என்ன செய்யறான்னா போறா, அந்த வீட்டுக்குள்ளே போறா. போனோன்னா ஒரு அழுக சத்தம் கேட்குது, ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அந்த குழந்தைகிட்ட ஐயோ குழந்தை அழுகுதே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட இவ போக ட்ரை பண்ற நேரமே கதவு மூடுபட்டுரும். கதவு மூடுபட்டோன்னே டக்குன்னு இவ பயத்துல பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி ஒரு உருவம் நிற்கும், ஒரு கருப்பு உருவம் நிற்கும். உருவம் நின்று அந்த உருவம் கேட்கும், நீனும் இனிமே இங்கே தான் இருக்க போற அப்படின்னு சொல்லும். சொன்னோன்னே இவ வந்து கதவையும் தள்ளி அடிச்சுக்கிட்டு அப்படி ரொம்ப வேகமாக ஓடி வீட்டுக்கே வந்து சேர்ந்துருவா. வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் பாட்டிக்கிட்ட சொல்லுவா. சொன்னோன்னே பாட்டி சொல்லுவாங்க, இதுக்காக தான் சொன்னேன், நான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், அதுவும் நீ நைட் நேரத்தில் நம்மளுக்கெல்லாம் தெரியாமல் போயிருக்கிற, இப்போ என்ன நடக்க போகுதோ தெரியாது, நீ இனிமே இங்கே இருக்கக்கூடாது, நாளைக்கே நீ வந்து ஊருக்கு போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டி அவ வந்து நாளைக்கு போக சொல்லிட்டாங்க, அவங்க வீட்டுக்கே போக சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நைட் அவள் இங்கே தான் தங்கணும். அப்போ சாப்பிட்டு பாட்டியெல்லாம் தூங்கிட்டாங்க. எல்லாரும் வீடே சைலண்ட்டாக இருக்குது, ஊரே சைலண்ட்டாக இருக்குது, எல்லாமே சைலண்ட்டாக இருக்குது. இவளுக்கு தூக்கமே வரல. ஏன்னா இந்த இன்சிடெண்ட் வந்து இவ மனசில் ரொம்ப தூரத்துக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதனால இவளுக்கு தூக்கமே வரலை. இவ தூங்காமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறது தெரியாது, அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நாளைக்கு காலையில் விடிஞ்சோன்னே எப்படியாவது ஊருக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவள் இருக்கா. அப்படி இருக்கும்போது இப்போ ஃபோனை தேடுறா.
ஃபோனை தேடும்போது அவள் ஃபோனை காணோம். இப்போ தேடிக்கிட்டே இருக்கா. அப்போ ஒரு வேளை இவ யோசிக்கிறா, ஐயோ நான் அந்த ஃபோனை அங்கே கொண்டு போனேன், அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேனோ என்னவோ தெரியாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் இவ ஃபோனை விட்டுட்டு வரல. ஃபோன் ஒரு இடத்துல இருந்து தானாக ரிங் ஆகுது. அப்போ இவ போயிட்டு பார்த்தா அதில் வந்து வீடியோ ஆன்னாக இருக்குது. அந்த வீடியோவில் வந்து இவ வீட்டு வீடியோ தெரியுது. அப்போ இவ இன்னும் பயப்படுறா, என்னடா இதுன்னு பார்த்தா இந்த வீடு தெரியுது, அந்த வீட்டோட ஜன்னல் தெரியுது, ஜன்னலுக்கு வெளியே இவ நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது இவளுக்கு. அப்போ என்னதான் நடக்குதுன்னு இவ அந்த வீடியோவை அசையாமல் பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் என்ன நடக்குதுன்னா, இவளுக்கு பின்னாடி அந்த கருப்பு உருவம் தெரியுது. ஜன்னலுக்கு பின்னாடி இவ நிற்கிறா, இவளுக்கு பின்னாடி ஒரு கருப்பு உருவம் தெரியுது. அதை இவ பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்துக்கிட்டு இருந்ததோடு அவளுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்படியே ஒரு மாதிரி மயக்க அடித்து கீழே விழுந்துட்டா. இந்த ஸ்டோரியில் இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.